எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம முன்னோர்கள் வழிபாடு, நம்ம முன்னோர் வழிபாடு நம்ம ஒரு குடும்ப வளர்ச்சிக்கும் அடுத்த தலைமுறையுடைய விருத்திக்கும் ரொம்ப முக்கியங்க. நம்ம முன்னோர்கள் இல்லாமல் நம்ம இல்லை. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எங்கேயோ ஒரு குடும்பத்தில் பிறந்து எங்கேயோ வளர்ந்து அவங்க ஒரு மன தம்பதிகளாகி அவங்க ஒரு கருவாகி அந்த கரு மூலமாக நம்ம வந்து பல குடும்பங்கள் கலந்து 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 நம்ம இன்னைக்கு இங்கே வந்து இருப்போங்க. அப்போ எத்தனை தலைமுறைகள், எத்தனை அணுக்கள், எத்தனை உயிர்கள் அப்படின்னு நம்ம எவ்வளவு கலந்து வந்து இங்கே உயிர் இருப்போம். இந்த உயிர் ஒரு பெரிய பொருளே இல்லைங்க. அப்படியே பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ நம்ம முன்னோர்களுடைய வழிபாடு, நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்கிற சடங்குகளும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நம்ம இந்த வழிபட்ட இந்த முன்னோர்கள் வழிபாடு நாம் வந்து நம்ம குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் போரில் உயிர் விட்டவர்கள், இயற்கை சீற்றங்களில் அழிஞ்சவங்க, எதிர்பாராத விபத்துகளில் இறந்தவங்க, அப்புறம் ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு, விமான விபத்து, கடல் சீற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாகவும் இல்லை இயற்கைக்கு மீறியும் இல்லை இயற்கையின் சீற்றங்களாலும் இறந்த அனைவருக்குமேங்க, அனைவருக்குமே நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பிரார்த்தனை செஞ்சு அவங்களுக்கு அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டணும், ஓம் சாந்தி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி ஒரு ப்ரேயர் பண்ணிக்கலாங்க. இன்னைக்குங்க பேரூரில் காலையில் தர்ப்பணம் செய்ய கொடுக்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. அப்போ ஒரு அம்மா வந்து இருந்தாங்க. அப்போ ஐயர் சொன்னார், அம்மா நீங்கள் எதுக்கு இதில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, என் கணவர் இறந்துட்டார், எங்கள் மாமனார் மாமியார் எல்லோரும் இறந்துட்டாங்க அப்படின்னு. உங்களுக்கு குழந்தைங்க இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. 2 பசங்க இருக்காங்க அப்படின்னாங்க. 2 பசங்களும் வேலைக்கு போயிருக்காங்க, வர முடியாது. அப்போ அந்த ஐயா சொன்னார், ஐயர், இங்கே பாருங்கம்மா, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் திருப்திக்காக உட்காடுறேன் பண்ணுறேன்னு நீங்கள் எல்லாமே சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் பண்ணக்கூடாது. இன்கேஸ் சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த 2 மகன்கள் உங்களுக்கு இல்லாமல் இருந்திருந்தாலோ அல்லது அந்த 2 மகன்கள் இயலாமையில் இருந்திருந்தாலோ, மேபி ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்டு இல்லை உடல் ஊனமுற்று அந்த மாதிரி ஏதாவது இருந்திருந்தாலோ நீங்கள் பண்ணுறதுல நியாயம் இருக்கோ, ஆனால் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஐயர் சொன்னாருங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் ஐயர்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணல, ஐயரும் சொல்ல சரிம்மா நான் பண்ணுறேன்னு சொல்லி அந்த அம்மா உட்கார வச்சு பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரு வேதனையாக இருந்துச்சுங்க. ஒரு வேளை அந்த அம்மா உண்மை சொல்கிறாங்களா இல்லை அந்த அம்மா பொய் சொல்கிறாங்களான்னு தெரியல, பட் அந்த அம்மா ஏதோ மனநிறைவுக்காக பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு. ஆனால் நான் வந்து கொஞ்சம் இப்போ கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தது இல்லைங்க.
அனலைஸ் பண்ணி பார்த்தது இல்லைங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம முன்னோர்களுக்கு நம்ம உயிரணுக்களில் வந்தவங்க கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்கு ஐயர் சொன்னார் பாருங்க, ஒரு குழந்தை இருந்தால் அந்த ஒரு குழந்தை மட்டும் தர்ப்பணத்துக்கு வந்து உட்காரலாமா அப்படின்னு. ஒருத்தருக்கு 3 பையன் 4 பையன் இருந்தால் 4 பேருமே அந்த தர்ப்பணத்தில் இருக்கணும். 4மே அந்த ரத்த அணுக்கள் தானே, அவங்க 4 பேருமே இருக்கலாம். ஒருத்தர் மட்டும் கொல்லி வச்சிருந்துருக்கலாம், இல்லை ஒருத்தர் மட்டும் சடங்குகள் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இந்த தர்ப்பணம் செய்யும்போது 4 பேர் செஞ்சால் அந்த முன்னோர்களுடைய அவ்வளவு ஆசீர்வாதமும் ஆனந்தமும் இந்த பரம்பரைக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த ஐயர் சொல்லியிருந்தாருங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்னெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்த்து சொன்னாதான் அதில் ஒரு பெரிய உண்மை அடங்கியிருக்குங்க. நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தின் பேரில் தான் நம்மளுடைய அடுத்த செழிப்பே இருக்குங்க. இன்னைக்கு தொழில் நாகரிகம், பரிணாம வளர்ச்சி, வேலைப்பாடு, இல்லை வசதி வாய்ப்புகள் அப்படின்னு சில காரணங்களுக்காக இதையெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துட்ருக்கோம். நீங்கள் நல்லா எடுத்துக்கோங்களே, யார் ஒருத்தர் வீட்டில் தொன்று தொட்டு இது அவங்க அப்பா வழியில் தாத்தா வழியில் செஞ்சுட்டு இருந்திருக்காங்கன்னு சொல்லி யாரெல்லாம் செஞ்சுட்ருக்காங்களோ அவங்கெல்லாம் இப்போ இதை மட்டும் அதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. இடையில சிலர் ஒரு கல்விக்காக வெளிநாடு போனவங்க, இல்லை அடுத்த வேலை வாய்ப்புக்காக போனவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே ட்ரா பண்ணிட்டாங்கங்க. இதை பண்ணுறக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அவங்களுக்கு கிடைக்காத மாதிரி அமைஞ்சிருச்சு. ஆனால் அது மிகப்பெரிய தவறுங்க. சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நம்ம குறை சொல்கிறத விட்டுட்டு அந்த வெளிநாடு போனவங்க, இல்லை வெளியில் வேலையில் இருக்கிறவங்க, இல்லை ஒரு இன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி என்னால் இதை பண்ண முடியாதவங்க அப்படின்னு நினைக்கிற எல்லாத்துக்காகவும் நான் வேண்டிக்கிறேங்க. ஆனால் நீங்கள் மனசார உங்கள் முன்னோர்களை நினைத்து, உங்கள் முன்னோர்களை வழிபட்டு, உங்களால் தான் நாங்கள் இன்றைக்கி இப்படி இருக்கிறோம் அப்படின்னு வழிபட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு உணவை யாருக்காவது கொடுங்க. ஏதாவது ஒரு உயிருக்கு உணவு கொடுங்க, போதும். நம்ம எல்லாமே இது பண்ணி தான் நம்ம முன்னோர்களோட இது. ஆனால் இது இந்த நாள் அன்னைக்கு பண்ணியே தான் ஆகணும். பட் அதை செய்ய முடியலை, வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தயவு செய்து ஏதேனும் ஒரு உயிருக்கு உணவை நீங்கள் கொடுங்க, மனசார உணவு கொடுங்க. அந்த முன்னோர்களை நினச்சி வழிபட்டு, சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, எங்களை மன்னித்துக்கோங்க, பட் நீங்கள் எங்களை கோச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுங்க. அடுத்த தடவை உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ மனசார பண்ணுங்கள், பண்ணாமல் மட்டும் விட்டுறாதீங்க. முன்னோர் வழிபாட்டை சரியாக பயன்படுத்தாமல், இல்லை முன்னோர் வழிபாட்டை அப்படியே படிப்படியாக குறைத்து கொண்டு வர தலைமுறைகள் காணாமல் போகுதுங்க.
நான் பார்த்தேன், முன்னோர் வழிபாடு கரெக்டாக அவங்க வீட்டில் பண்ணல, முன்னோர்களுக்கெல்லாம் ஒரு கரெக்டான தர்ப்பணம் பண்ணல, அவங்களுக்கு உண்டான மரியாதைகள் கொடுக்கல அப்படிங்கும்போது அவங்களுடைய குடும்ப வம்சத்தையே அதை பாதிக்குதுங்க. ஏங்க, இதெல்லாம் விளையாட்டு காரியமாக நான் சொல்லலைங்க, உண்மையிலுமே சொல்கிறேன். நம் முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறும் பட்சத்தில் அது இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு நல்லா இருக்கும். பின்னாடி நமது தலைமுறையவே மாற்றக்கூடிய சக்தி அவங்கக்கிட்ட இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான விஷயம் இதில் இருக்குது. வாய்ப்புகள் கிடைக்கும்போது முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணிடலாம். ஒரு நல்ல சகோதரனாக, ஒரு நல்ல ஆசிரியராக, ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இன்றைக்கி எல்லாத்துக்கிட்டையும் நான் கேட்குறது தாங்க, முன்னோர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது வழிபட்டுக்கலாங்க. நடக்குமா நடக்காதான்னு இங்கே ஆராய்ச்சி பண்ணுறக்கெல்லாம் இல்லைங்க. வழிபடுறதுனால இப்போ ஒன்றும் மாறி போகிறதில்ல. அவங்க மூலமாக தான் நம்ம வந்திருக்கோம். அவங்களுக்கு வழிபடுறதுல என்னத்தை போயிட்டு இருக்க போகுது? சொல்லணும்னு தோணுச்சுங்க. நல்லதே நடக்கும். நன்றி.